லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். மதுரையில் ரவுடி பாண்டிதுரை என்பவர் சில நாட்களுக்கு முன்பு செல்லூரைச் சேர்ந்த மணிரத்னம் என்பவரது தந்தையை மிரட்டி பணம், செல்போனை பறித்துள்ளார். இதனால் ஆத்திரத்தில் இருந்த மணிரத்னம் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த பாண்டித்துரையை நண்பருடன் சேர்ந்து பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்த நிலையில் இருவரும் கைது செய்யப்பட்டனர். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.